Welcome back to Abi Cars. நீங்கள் பார்க்குறது டொயோட்டா இன்னோவா சார். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஜி வேரியன்ட் சார். ஒரு ஷோரூம் வண்டி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும். நம்ம கொடுக்குற ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் அந்த வண்டி கொடுக்க போகிறோம். இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷனும் இருக்குது சார். இங்கே ராணிப்பேட்டை மாவட்டமாக இருந்தால் இந்த வண்டிக்கு எட்டு லட்ச ரூபாய் லோன் பண்ணி கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வண்டியும் தெளிவாக இருக்கும். பாருங்கள், குவாலிட்டி வைஸ் நல்ல கண்டிஷனில் இருக்கும் சார். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, third owner category, R C owner வண்டி தான் சார். வண்டி up to date company maintenance service record தான். எட்டு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபாய் வெரி ஃபைனலாக அந்த வண்டி கொடுத்துடலாம். ஒரு புது வண்டி ஷோரூமில் நீங்கள் எடுத்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும் சார். இனோவா நிறைய கஸ்டமர் கேட்குறீங்க. இந்த வண்டியில் பொறுத்த வரைக்கும் ஒரு எட்டு பேர் தாராளமாக போகலாம் சார். மைலேஜ் இனோவாக்கு மைலேஜ் ப்ளஸ் சேஃப்டி சார். எல்லாமே இந்த வண்டி கம்ஃபர்டபுளாக இருக்கும். நேரில் வாங்க. கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இங்கே ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தான். நேர்லேயே உட்கார வைக்கிறேன். வண்டி பிடிச்சிருந்தா இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தந்துடலாம். அந்த அளவுக்கு வண்டி குவாலிட்டியாக இருக்கும் சார். வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் எதுவும் செலவு பண்ண வேண்டிய வேலையே கிடையாது. எல்லா சர்வீஸுமே கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். குவாலிட்டியாக இருக்கும் சார். நீங்கள் பத்தாயிரம் கிலோமீட்ரு வண்டி கை வைக்காமல் யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு தெளிவாக இருக்கும். பாருங்கள், நாலுமே பிராண்ட் நியூ டயர் தான் சார். டொயோட்டா நியூ ஷேப் ரொம்ப ரொம்ப மார்க்கெட்டில் ரேர் தான். வண்டி வந்தது உடனே வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். அபிகார்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வீடியோ பண்ணோமா ஒன் ஹவர் டூ ஹவர்ஸில் வண்டி கொடுத்துருவோம் சார். இந்த வண்டி வேணுன்றவங்க.